அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு செய்தியில் என்ன நான் சொல்கிறேன்னா, சுனிதா வில்லியம் பூமிக்கு பாதுகாப்பாக வந்து இறங்கியது வந்து ஒரு சிறப்பான செய்தி, வரவேற்கக்கூடிய சந்தோஷமான ஒரு செய்தி. அதனால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஏன்னா நான் வேண்டியிருந்தேன் பாதுகாப்பாக வரணுன்ட்டு. அந்த அடிப்படையில் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். அடுத்தது, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தல், ஒரு கட்டுப்பாடான ஒரு அறிவுறுத்தலையும் ஒரு விதிமுறைகளையும் கொடுத்திருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், அரசியல் கட்சிகள் பொது இடங்களில் பொதுக்கூட்டம் போடுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து வசூல் பண்ணணும், அந்த இடத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் வந்து வாடகை வசூல் பண்ணணும் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து காவலர்கள் பாதுகாப்புக்கு வேண்டி பணியாற்றுகிறார்கள் இல்லையா, அவர்களுக்கும் எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல நீங்கள் வந்து அந்த பாதுகாவலர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் போட்டிருப்பது மிகவும் வரவேற்கக்கூடிய, இந்த ரெண்டும் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். அடுத்தது, சென்னை மாநகராட்சி வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்ன, அதுவும் சிறப்பாக இருக்குது. காலையில் பார்த்தீங்களா, மாலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறவங்க அந்த செல்ல பிராணிகளை, குறிப்பாக நாய்களை வந்து சங்கிலி போட்டு போவாங்க, அல்லது குச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வாக்கிங் போவாங்க. அது வந்து இனிமேல் அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் வாக்கிங் போகிறப்ப பொதுமக்களை அச்சுறுத்துன்ற வகையில் அந்த நாய்களுடைய செயல் இருக்கும். இப்படிலாம் யோசித்த மாநகராட்சி நாய்களுக்கு உங்களுடைய செல்ல பிராணிகளை நீங்கள் அழைத்து பொது இடத்துல அழைத்து செல்கின்ற போது கவசம், அதாவது வாய் கவசம், அந்த மூடி போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் அது மாட்டி சென்று தான் நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் போட்டிருக்கிறார்கள். அதை மீறுகின்ற பட்சத்தில் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு உத்தரவையும் போட்டிருப்பது சிறப்பாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நாய்களுக்கு தெரியாது, அவர்களுடைய எஜமானர்களுக்கு அது அடிபணிந்து போகும். யாராவது நம்ம போயிட்டு பக்கத்தில் போனால் அது குலைச்சிக்கிட்டு ஒரு அச்சுறுத்தல் உருவாக்கும். அதனால தான் இந்த ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. எனவே இதையும் நான் சிறப்பாக பார்க்குறேன். எனவே நான் மேற்கூறிய எல்லாமே சிறப்பாக இந்த செய்தி வந்து இன்றைய என்னுடைய காணொலி இது சிறப்பான நிகழ்ச்சியாக பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.